தங்கக்குட்டி, குட் மார்னிங் செல்லக்குட்டி. ஹாய் சொல்லு. ஹாய். <laughs> எப்படி வருங்க என்கிட்ட,
அட அழகி.
எப்படி சிரிச்சுட்டு என்கிட்ட வருது. செல்லக்குட்டி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். தூக்கம் வரல இருக்கிற அப்படி.
இப்பதானே எந்திரிச்சிருக்கிறான்.
ஹாய்.
ஆச்சே அம்மாடி.
அச்சா, சொல்லிட்டாங்களே.
தூக்கம் இருந்தாலும் சொல்லுது வர தங்கம்.
டைங்.
ஒண்ணுமா?
இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி காலையிலேயே குளிக்க வச்சிடுறோம். இதே மாதிரி டெய்லி ஃபாலோ பண்ணுறோம். ஆ?
குளிக்க வாப்பா.
ஆமாம் சாமி, குளிச்சுட்டு காரில் போகலாம்.
ஏய், ஐ சொல்லுமா.
சொல்லிட்டாங்க. அச்சா. நேற்று கொஞ்ச தூரம் போனதுக்கே தூங்கிட்டான்.
இன்னைக்கெல்லாம் தூங்குவாரா? இப்பதான் எந்திரிச்சு.
ஏன் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்காதான் கரெக்டாக உனக்கு.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருந்து விளாக் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ.
தம்பி குளிக்க வச்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஆதிரன் குட்டி நல்லா ஜம்முன்னு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாரு. இப்போ சாவி எடுக்கணுமாம்மா? ஏம்மா, சாவி எடுக்கணுமா? சாவி, கார் சாவி எடுத்து கிளம்பணுமாம்மா. அதுக்கு சாவி சாவிங்கிறது. பாப்பாங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. செங்கப்பள்ளி வர சொல்லிட்டாங்க. காயத்ரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க. நீ குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஏன் சாமி? டபி டபியா? இன்னைக்கு வந்து ஸ்மாக் டவுனு யார் யாரெல்லாம் பார்க்குறீங்க? நான் வந்து வாரமான கரெக்டாக பார்த்துருவேன் ஸ்மாக் டவுனு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை ரா. ஆகஸ்ட் 31 கிளாஷ் ஆஃப் சாம்ப் வருது. ஆ? என்னம்மா? யாரெல்லாம் WWE ஃபேன்ஸ்ன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஜான்சினா கலக்கிட்டு இருக்கிறாரு. ரோமன் ரிங்ஸை டம்மி பண்ணிட்டாங்க. டம்மி பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் பிளட் லைன் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்க்குறவங்களுக்கு புரியும், பார்க்காதவங்களுக்கு என்னடா பிளட் லைனு பிளட் லைன்னு சொல்லி உளறிட்டு இருக்கிறாருன்னு நினைப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்க.
எத்தனை வருஷமா பார்த்துட்டு சின்னதுலேருந்து?
நான் 6வது படிக்கும்போதுலேருந்து பார்த்துக்கிறேன். 12 வயசுலேருந்து பார்த்து 20 வருஷமாக பார்த்து 21 வருஷமாக பார்த்துக்கிறேன். WWE விடாமல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்பா. செவ்வாய்க்கிழமை போடுவாங்க, அதையும் பார்ப்பீங்களே.
அது ரா. இன்னைக்கு ஸ்மாக் டவுன். அப்புறம் மாசத்துல ஒரு நாள் ஸ்பெஷல் மேட்ச் வைப்பாங்க. எல்லாத்தையும் பார்ப்பேன். பழைய மேட்சும் பார்த்துப்பேன்.
போலாமா? நான் ரெடியாகவும் பார்த்து என்கிட்ட தாவர நீங்க.
நீ தானே தூக்கிட்டு வரணும், அதனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்ப்போம். அம்மா எல்லாம் என்ன பண்ணுறாங்க. போய் டீ சாப்பிட்டு தான் கிளம்பணும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நைட் ஆகினது சாப்பாடு இருந்துச்சு, சாப்பாடு போட்டாச்சு. பாருங்க, நீங்கள் வச்சிடலாம். நல்லா கழுவிட்டே போயிடலாம் கையோட. பாருங்க, சாம்பார் முடிஞ்சுச்சு.
அளவா வச்சு.
நேற்று நாங்கள் இது பொறிச்சிட்டு வந்தோம். மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரக்கா அந்த முருங்காய் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
ஆமா.
தயிர் பாருங்க, தயிர் ஃப்ரெஷ்ஷாக போட்டது. நேற்று இது போட்டதே இது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தயிர் இருக்குது. இனிமே அந்த நாய்களுக்கு ரெண்டு நாய் இருக்குதுல்ல, அதில் கொஞ்சம் வித்து கூப்பிட சிறிய சாப்பாடாக்கி வச்சிட்டீங்கன்னா தயிர் பிணைஞ்சு போட்டுக்கலாம்.
ம். தயிர் பெனஞ்சு மிச்சமாக இருக்கிறது.
பாவம் அது. இப்போ நீ காலைல நடந்து வரேன், பின்னாடியே வருது, ஏங்கிட்டு வருது பாவம்.
ஆமா, ஜூலைன்னா போதும் அங்கிருந்து வந்துடுது.
ஆ ஜூலி பேர்.
ஆமா ஆமா.
சரி சரி.
அக்கா ஃபோன் பண்றாங்க, நான் பாத்துக்கிறேன்.
உங்கள் ஆ
நாங்க வந்து சுவையான முருங்கைக்காய் சாம்பார், ஃப்ரெஷ்ஷான தயிர் சாப்பிட்டுட்டு தான் வருவோம். ஆ சரிக்கா, இதுக்கு முன்னாடி பார்க்கணும்.
கரெக்டாக கால் மணி நேரத்துக்கு வந்துடுவோம்.
ஆ கால் மணி நேரத்துல வந்துருவோம்க்கா.
ம்
ஆ போலாம்.
ம் ம் ம்.
சரிங்கக்கா, சரி. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மை சாம்பார் உண்மையிலேயே நேற்று பொரிச்சிருந்த முருங்கக்காய் வீடியோ போடலன்னா, ஏன்னா நேற்று எத்தனை வீடியோ போடுறதுன்ட்டு விட்டுட்டேன்.
ம்.
உங்களுக்கே கடுப்பாயிரு, என்னடா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்குது அப்படின்ட்டு.
வந்துட்டேன்.
நேற்று காட்டுக்குள்ளே போய் வெறுங்காலில் போய் ஃபஸ்ட்டு பார்த்து முருங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆமா
ஒரு மரத்தில் நிறைய காய் காய்ச்சிட்டு இருந்தது. காயத்ரி பார்த்து கிராஸ் ஆகி வந்துட்டேன் காடு.
ஆமா.
சரி, நான் காயத்ரி சொன்னேன், இன்னைக்கு நைட் கம்மனு முருங்காய் சாம்பார் வச்சிடலாமா அப்படின்னு. சரிங்க, நான் அப்புறம் கஷ்டப்பட்டு அந்த கொஞ்சம் சின்ன ரோட்லேயே திரும்பிட்டு போய் காலில் செருப்பு இல்லாமல் முழுக்குள்ளேயே நடந்து போய் கஷ்டப்பட்டு பொறிச்சு அந்த வீடியோ வரும் பாருங்க உங்களுக்கு.
சின்னதா கேப்பு. ஆமா. ம்.
ஆனால் ஒர்த்து டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு. அந்த முருங்கைக்காய் நல்லா இருந்ததுன்னா சாம்பார் நல்லா இருக்கும்.
சாம்பாரே டேஸ்டா இருக்கும். ஆமா.
இப்போ வந்து இந்த சாப்பாடு நாங்கள் ரெண்டு பேரும் பாதி ஆளுக்கு பாதி சாப்பிட்டு கிளம்பலாம்.
ம். ஆமா, எங்க அண்ணி உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா? நல்லா பச்சை தண்ணி குடிக்காம வந்துட்டு இருக்கிறேன், நீங்க சோறு முருங்கைக்காய் சாம்பார் அப்படிங்கிற அப்படி.
இது வேஸ்ட் ஆயிடக்கூடாது, ஏன்னா நல்லா இருக்குது இல்லைங்க தயிர்.
ஆமா.
அதனால சாப்பிட்டோம்.
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் சாப்பாடு உனக்கு சாம்பார் கொஞ்சம் இருந்தால் கூட சுட சுட சாப்பாடு வச்சு எடுத்துகிட்டே போயிடுவேன்.
ஆமா, அவங்க ஆமா, கொஞ்சம் சாம்பாரும் கொஞ்சம் அது ஒரு வேளைக்கு கொஞ்சம் அதை வச்சுக்கலாம்.
ம் சாம்பார் முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்க, தயிருக்காக வர்றாரு தலைவர்.
ஆமா, தயிர் வேணுமாம்மா?
சரி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, வந்தோடனே எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆதிக்குட்டிக்கு இன்ன வரைக்கும் பேசிட்டு வந்தேன். என்ன பேசிட்டு வந்தேன்? பக்கத்து வீட்டில் இவங்களை பார்க்கவும் அங்கே பார்க்குறாரு அவரு. எந்திரிச்சாச்சுங்க. பாருங்க, வந்தோடனே எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆதிக்குட்டிக்கு இன்ன வரைக்கும் பேசிட்டு வந்தேன். என்ன பேசிட்டு வந்தேன்? பக்கத்து வீட்டில் இவங்களை பார்க்கவும் அங்கே பார்க்குறாரு அவரு. எந்திரிச்சாச்சுங்க. எங்கிட்ட ரெண்டு பூ மூணு பூ ஆட்டையை போட்டுக்கிறேன்.
ஏங்க அந்த அக்கா பறிச்சு கொடுத்தாங்க. அந்த அக்கா இப்ப கூட சொல்றாங்க, ஏங்க நீ கோயிலுக்கு போறீங்கன்னா ஜாதி முல்லை நேத்து அத்தனை இன்ச்ல பொறிச்சு கட்டி இருந்துக்கலாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆடா ஆடா உளுந்துருச்ச பூ கீழே. ஒரே குஷியாக பேசிட்டு இருந்தான். இந்த காரில் போகலான்னு சொன்னேன், அதை வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு.
ஆமா.
காரில் போகலாமா தங்க?
ம், சொல்லுமா.
சரி, நீங்கள் வாங்க, அப்படி ஏறுங்க வாங்க.
போலாம்.
சொல்கிற வழியிலே போகலாம் வா அப்படின்னா, சரி அங்கிருந்து நீ போட்டு பாருவாப்பா அப்படின்னேன். அப்புறம் அங்கேருந்து கம்மியாக தான் காட்டுச்சு.
சரி சரி
சரி அதனால சரி அங்கேயே இரு சாமி வந்துடுறேன் அப்படின்ட்டு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, செங்கப்பள்ளி போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு பார்க்க பாப்பாலாம் அங்கே தான் வெயிட் பண்ணுறாங்க. போயிட்டு பார்ப்போம். எந்த கோயிலுக்கு போகிறேன்னு கெஸ் பண்ணுங்க. பாப்பா சொன்னாலும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அரே சம்பு சம்பு சிவமதேவா.
குடுக்கறதா வேணாங்கிறாங்க உங்க அம்மா.
ஆ?
அது வேணுமா உனக்கு?
என்னங்க என்னது ஆராயணா குட்டி?
அழகி
ஏய் எல்லாரும் வந்தாச்சு. ஓகே.
ஹாய் செல்லம்.
ஏய் அங்க அந்த கார் கூட்டிட்டு போறீங்களா?
இருங்க, டோர் திறக்கிறேன்.
சரி
எல்லாரும் இருக்கிறனால பாத்துட்டு விளையாடிட்டே வரும்ல.
சரி ஓகே. ஆ சரி வாங்க. சரி அம்மா வாங்க. சரி நான் முன்னாடி ஓட்டுங்களா?
ஏன்
இங்க வா, எம்படகார் அங்க நிக்குது.
காரை பாத்துட்டு போகுது.
அப்பா அப்பா ஆதி எங்கடா இது?
அப்பா அப்பான்ட்டே இருப்பா.
எங்கடா பூந்துட்ட செலக்கிட்டி?
பாரு அப்ப அங்க பாரு,
ஏ
இளவரச நாட்டை இப்படி வச்சுக்கிறது போன.
அப்படியா? இப்பத்துல யூடியூபர் ஆயிட்டா. பார்த்தா அப்பா அப்பாங்கிறானா?
ஆமா, நம்ம முன்னாடி வந்துட்டுக்கிறோம்ல, அவங்க பின்னாடி ஆம்னில வராங்களா?
சரி ஆமா.
முன்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்றாங்க. செல்லுல வீடியோ பண்ணா அப்பாங்கிறதா
அப்புறம் என் போனை வாங்கிச்சு.
வீடியோ எடுக்கிறோம்.
உங்க அப்பா வீடியோ எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன்னா
அப்படியே மயிலு. இப்போ ஹாயெல்லாம் நாம சொல்ல தேவையில்லை, செல் எடுத்தாவே ஹாய் அப்படின்றா.
ஹாய் ஆமா சொல்லிக்கிறேன். நாங்க கரெக்டா பேசி முடிக்கிற வரத்துக்கு பாய் சொல்லிடுறது.
ஆறாவது இங்க வர மாட்டேங்குது.
சரியான ஆளு.
சாமி ஹாய் சொல்லு.
தூங்கிட்டு இருந்துச்சே.
எந்திரிச்சிருச்சு. மயிலி இங்க பாரு.
வா சாமி பா, அது ஏறிப்பா.
இவ வேணா எழுப்பி விட்டுருப்பா அப்படி. இவங்க அப்பா சரியான ஆள் இல்ல. சரி
பா காலையில குளிரு.
ஆமா வச்சு.
வந்தானே அக்கா அப்படிங்குது.